எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் மலர்விழி. கொளத்தூரில் தான் வீடு. இங்கே பிஎம்சிக்கு வந்து ஒரு 1 இயர் ஆகுது. போன ஜான்ல இருந்து பிஎம்சி பற்றி தெரிஞ்சுட்டு யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ இருந்து வந்துட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு 13 இயர்ஸாக வந்து யோகா, Meditation இந்த கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டுருந்தேன். எனக்கு தியானம் வந்து ஒரு கனவு மூலமாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியானத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. கனவு மூலமாக வந்து தியானம் பண்ணு, உனக்கு ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்னு எனக்கு கனவுல சொன்னதை வச்சு, அது பொதுவாக தியானம் வந்து பெருசாக நான் எடுத்துக்க மாட்டேன். எந்த இதுனாலும் அது கண்ணு முழிச்சோடனே மறந்து வேற போயிடும். ஆனால் அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தொடர்ந்து என்னை வந்து தியானம் பண்ணு தியானம் பண்ணுன்னு ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தது. ஸோ அதனால தியான கிளாஸ் எல்லாம் தேட ஆரம்பித்தப்ப மகாயோகம்னு ஒரு கிளாஸ்க்கு, யோகா கிளாஸ், தியான கிளாஸ் ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சு நான் போனேன். போயிட்டு 13 இயர்ஸாக கண்டினியூஸாக போயிட்டுருந்தேன். யோகா பண்ணுவேன். Meditation கொஞ்சம் அங்கே கம்மியாக தான் இருக்கும். அங்கே வந்து லெவல் லெவல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போயிட்டுருப்பாங்க கிளாஸஸ் வந்து. ஸோ அப்படியே போயிட்டுருந்தது. லாஸ்ட்டாக ஒரு போன வருஷம் 2013 வந்து 15 டேஸ் மௌனம் தியானம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைமாக அந்த கண்டினியூஸ் தியானம் அப்படின்றத அப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணும்போது ஃபஸ்ட் டைமாக அந்த தியானம், அந்த மௌனமும் தியானமும் ஃபுல் டைம் 15 டேஸ் இருக்கும்போது தான் அதில் உள்ள அந்த சேஞ்சஸ்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தியானத்தோட அப்போது அங்கேயே வந்து ஒரு 200 பேர் அட்டன் பண்ணியிருந்தாங்க அந்த செஷனுக்கு, 15 டேஸ்க்கு. ஒவ்வொருத்தரும் நிறைய ரிசல்ட் சொன்னாங்க. கிளாஸ் முடிஞ்சோடனே ஃபீட்பேக் கேட்டாங்க. ஒரு வயசான ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அவரை கிளாஸ் கூட்டிகிட்டு வரும்போதே எல்லோரும் கையை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்னா அவரால் நடக்க முடியாது. ஃபீட்பேக் சொல்லும்போது அவர் பின்னாடி இருந்து முன்னாடி வந்து நின்று அவராகவே எந்திரிச்சு நடந்து வந்து மைக்கு பிடிச்சி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். நான் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நடக்க முடியாது, இந்த 15 டேஸோட ரிசல்ட் வந்து நான் இப்போ நானாகவே வந்து நின்று பேசுகிறேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு வருஷக்கணக்காலாம் தேவையில்லை, நம்ம அந்த மௌனத்துக்கும் தியானத்துக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக நானும் அதை ஃபீல் பண்ணேன். அந்த கிளாஸுக்கு போகும்போதுமே அதுக்கு முன்னாடி அட்டன் பண்ண சீனியர்ஸ்லாம் வந்து சொன்னாங்க, 15 டேஸ் உட்காரவே முடியாது, ரொம்ப கஷ்டம், கண்டினியூஸாக தியானம் இருக்கும், ஒரு சின்ன பிரேக் இருக்கும், சாப்பாட்டுக்கு பிரேக் இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும், திரும்ப தியானம், 1 hour தியானம் அப்படியே இருக்கும். அப்படியே அது வரைக்கும் நம்ம அது மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டோம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னோடனே நான் யோகாலாம் பண்ணி உடம்பெல்லாம் ரெடி பண்ணேன். அந்த டைமில் எனக்கு காலில் முட்டியில் கொஞ்சம் பெயின் இருந்தது, ஷோல்டரில் ஒரு பெயின் இருந்தது. ஸோ அங்கே போனால் நம்மளால் கண்டினியூஸாக உட்கார முடியாது, முன்னாடியே நம்ம ரெடி பண்ணிட்டு போயிடணும் உடம்பு அப்படின்னு சொல்லி நிறைய யோகா பண்ணி எல்லாம் பண்ணேன். ஆனால் எனக்கு அது சரியாக ஆகலை. ஆனால் அந்த 15 டேஸ் கூட எனக்கு ஆகலை, 5 டேஸ் தான் ஆச்சு. எனக்கு அந்த முட்டியில் இருந்த வலியும் இல்லை, அந்த ஷோல்டர் பெயினும் இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இந்த பெயின் இருந்தது. அப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு தூக்கம் வராமல் இருந்தது அப்படின்னு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு அடுத்து கொஞ்ச நாளில் வந்துட்டு 30 டேஸ் கிளாஸ், திரும்பவும் 30 நாள் மௌன தியானம் கண்டக்ட் பண்ணாங்க. அப்பையும் நிறைய ரிசல்ட்ஸு, எனக்குள்ள இன்னர் சேஞ்சஸ் நான் வந்து ஃபீல் பண்ணேன். உடம்பளவில் வெளியே மட்டும் இல்லை, இன்னர் சேஞ்சஸ் நிறைய ஃபீல் பண்ணேன். ஸோ அப்போது வந்து அது வரைக்கும் நான் கண்டினியூஸாக தியானம் பண்ண மாட்டேன். ஒரு நாள் பண்ணுவேன், அப்புறம் பாதி நாள் பண்ண மாட்டேன், எப்போ தோணுதோ அப்படி பண்ணுவேன், அப்படியே தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது அந்த 30 டேஸ் அப்போ தான் வந்துட்டு இல்லை நம்ம கண்டினியூஸாக தியானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வந்து பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக அந்த டைமில் தான் அந்த பிஎம்சி பார்த்துட்டு பிஎம்சிக்கு வந்தேன். வந்தப்போ இங்கேயும் நிறைய மௌனம் தியானம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாணியம்பாடி போனேன். வாணியம்பாடியில் 5 டேஸ் பௌர்ணமி தியானம் நடக்குது. இப்போ சார் சொன்னாங்கல்ல, ஜெயக்குமார் சார் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இதுக்கு போய் அட்டன் பண்ணுவோன்னு ஃபஸ்ட் டைம் போனேன். 5 டேஸ் அங்கே அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப எக்ஸலண்ட். அங்கே அட்மாஸ்பியர், அங்கே இருந்த இடமும் சரி, அந்த மௌனம் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே. நம்ம மௌனம் தியானம் என்ன பர்பஸ்க்கு நம்ம அங்கே போகிறோமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணி நமக்கான வெளியே வரும்போது கண்டிப்பாக ரிசல்ட்டோடு தான் வருவோம். நமக்கு ஒன்று, சிலருக்கு வந்து 5 டேஸ்க்குள்ளேயே ரிசல்ட் எடுக்கிறாங்க, சிலர் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நாள்லையே ரிசல்ட். அந்த மாதிரி எனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட். இங்கே கிளாஸ் நடக்கும். இங்கே வந்து மாஸ்டர்ஸ், சீனியர் மாஸ்டர்ஸ்லாம் வந்துடலாம், ஏதாவது ப்ரோக்ராம்லாம் நடக்கும்போதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. 20 இயர்ஸ் 25 இயர்ஸில் உள்ள மாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க இந்த தியானத்துலேயே உள்ளவங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் தியானத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், தியானத்துக்கு அப்புறமா என்கிட்ட நிறைய சேஞ்சஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போது நான் அப்போ தான் வந்திருக்கும்போது நான் உட்காந்து கேட்டுகிட்டே இருப்பேன், அப்படி என்ன சேஞ்சஸ், நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், நிறைய எங்களுக்குள்ள மாற்றங்கள் ஆகிருக்கு அப்படிலாம் சொல்லும்போது நான் யோசிச்சுட்டே இருப்பேன், அப்படி என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கும்.
நான் நினப்பேன், எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ஃபேமிலியில் ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கிறது தானே. அப்போது என் ப்ராப்ளம்லாம் இவங்களுக்கு இல்லை, அதனால தான் இவங்க வந்து இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு என் ப்ராப்ளம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ப்ராப்ளம் தானே பெருசாக இருக்கும். ஸோ என் ப்ராப்ளம் தான் எனக்கு பெருசு அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அந்த மௌனம் தியானம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த இன்னர் சேஞ்சஸ் அப்படின்றது உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றம், ஃபேமிலிலேயோ சுற்றி இருக்க எதுவுமே மாறலை இப்போ வரைக்கும். நான் வந்து ஜூலையிலேருந்து போய்கிட்டு இருக்கேன். July, August, September, October, November 5 மாதம் கண்டினியூஸாக போனேன். டிசம்பர் மட்டும் போக முடியலை. இந்த ஜான்வரி போயிட்டு வந்துட்டேன்.
ஒவ்வொரு மந்த்து போறியாப்பா?
இப்போ ஒவ்வொரு மந்த்தும் போய்ட்டுருக்கேன்.
ஓ சூப்பர்.
அந்த அந்த மொதல் மாதம் அந்த டேஸ்ட், அந்த போய் அந்த டேஸ்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் வந்துட்டு இருக்க முடியாது.
கிரேட். டேஸ்ட் வந்துட்டா பரவாயில்ல.
இன்னொன்று எனக்கு யூனிவர்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கு மேலே யூனிவர்ஸோட சப்போர்ட் ஒன்று இருக்குது. ஏன்னா நான் ஸ்ட்ராங்காக தாட் வச்சேன், எனக்கு வேணும், போயே ஆகணும், வேறு எங்கேயுமே நமக்கு வந்து ஒரு பீஸ், அந்த இன்னர் சேஞ்சஸ்னால் வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம எல்லாமே எங்கே தேடுறோம்? வெளியே எதை தேடுறோம்? பீஸ் தான் தேடுறோம், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட அதோட எண்ட் ரிசல்ட் என்னென்னா பீஸ் தான், ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே மாதிரி பணம் தேடுறோமா, அதுலேயும் ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதோட எண்ட் ரிசல்ட் வந்து நம்ம அந்த ஒரு சந்தோஷம், பீஸ், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை தான் நம்ம அதுக்காக தான் எல்லாத்துக்குமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அது வந்து நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க, கண்ணை மூடி அமைதியாக பேசாமல் அமைதியாக உட்காருங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் ரிசல்ட் எடுத்தேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். நான் அந்த மௌனம் தியானம் போகும்போது அது ரொம்ப ஆனால் டஃப்பான ஒரு விஷயந்தான், எல்லாராலையும் டக்குன்னு போக முடியாது. பட் எனக்கு உண்மையிலே யூனிவர்ஸ்க்கு வந்து உண்மையிலேயே thanks சொல்லணும். அது எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. நீ அந்த பிராப்தம், இவங்க இந்த ஈஜிப்ட் போயிட்டு வந்த அந்த பிராப்தம் கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த பிராப்தம் கிடைச்சிது.
கிடைச்சி.
போனேன். ஆனால் எல்லாராலையும் முடியும், எனக்கு அது வேணும்னு நான் மைண்டில் வச்சேன், எனக்கு கண்டிப்பாக அது வேணும் அப்படின்னு போனேன். நிறைய ரிசல்ட் கிடச்சிது. அந்த பீஸ் அப்படின்றத வந்து உள்ளுக்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ், நமக்குள்ளே உள்ள என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம அது கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இத்தனை காலமும் வந்து அது கூடயே வாழ்ந்ததுனால நம்மகிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, நமக்குள்ளே என்ன, நமக்கு என்ன வேணுன்றதே கூட நமக்கு தெரியலை. ஸோ நமக்கு என்ன வேணும், நம்ம எங்கே சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லாமே கிளியராக ஒரு பிக்சர் மாதிரி தெரியுது. இந்த இடத்துல நீ இங்கே ஸ்ட்ரகிள் ஆகிருக்க, இந்த இடத்துல நீ மாறிக்கோ, இதுதான் உனக்கு தேவை.
இதை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு, வேறு இதெல்லாம் தேவையில்லை, எது தேவை எது தேவையில்லை, கிளியர் பாத், நமக்கு அந்த பாதையை வந்து அழகாக பண்ணி கொடுக்கறது வந்து அந்த மௌனம் தியானம் வந்து பெஸ்ட்டு. அந்த இது எனக்கு அதுதான் கிடைச்சது. ஃபஸ்ட்டு மாதம் ஜூலை மாதம் நான் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்த உடனேயே ஃபஸ்ட்டு எனக்குள்ளே இருந்த பயம் போச்சு. நான் ரொம்ப எனக்கு பயம் ஜாஸ்தி, ஃப்யூச்சர் பயம், ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய என்னோட அந்த மைனஸ் எல்லாம் இப்போது தெரியுது. டிபெண்டன்சி, யாரையுமே எதிர்பார்த்துருக்கிறது, அந்த நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிஸ்ட்டே எனக்கு வந்தது, இதெல்லாம் உன் பிரச்சனை அப்படின்னு. நான் ஒவ்வொரு மாதம் போயிட்டு வர வர எனக்கு அது எல்லாமே கிளியர் ஆச்சு. நீ செல்ஃபாக இரு. அதே மாதிரி இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறோம்ல, அதில் வந்து அந்த ஒருத்தரோட பேசி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்கும்போது அவ்வளோ கிளாரிட்டி, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது கேட்கும்போது வீடியோஸ், இந்த பிஎம்சியில் வர வீடியோஸ் எல்லாம் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது ஏன்னா நம்ம இந்த லைஃப்லேயே இருந்துட்டோம், ஃபுல்லாக ரெகுலர் லைஃப்லேயே ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணணுன்னே நமக்கு தெரியலை. ஆனால் பிஎம்சியில் உள்ள வீடியோஸ் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு அதை எடுத்து கொடுக்குது. இதுதான் விஷயம் அப்படின்றத ரிப்பீட்டடாக நம்ம அதை பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்குது. ஸோ மெயினாக எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதை ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. இப்போ இந்த மந்த்து நான் போயிட்டு வந்தேன். இந்த மந்த்து போயிட்டு வந்தோடனே இப்பயுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இன்னும் என்ன சொல்கிறது, அடுத்தடுத்த ஸ்டெப் நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறேன். அதை எல்லாமே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக இது எல்லாமே மாஸ்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா மாஸ்டர்ஸுமே சொல்லுவாங்க. அதை என்னால் அப்போ புரிஞ்சிக்க முடியலை, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. பட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும்போது தான் தெரியுது, ஓ இதுதான் அப்போ சொன்னாங்களா, இதை தான் அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, இதை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக சான்ஸ் கிடச்சிதுன்னா அந்த பௌர்ணமி அமாவாசை, பௌர்ணமிக்கே 5 டேஸ் இருக்கும் கிளாஸ், போக முடியலைனாலும் 3 டேஸ் அமாவாசை இதுக்காவது போய் அட்டன் பண்ணுங்கள். இப்போ திரும்பவும் இந்த மந்த் போனப்போ இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க, 1 டே மௌன தியானம் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க இப்போது. ஏன்னா எல்லாராலையும் லீவ் போட்டு வர முடியலை, இன்னொன்று எல்லாராலையும் அவ்வளோ நாள் இருக்க முடியலை. 5 டேஸ் பேசிகிட்டே இருந்தவங்க உங்களால் வந்துட்டு அங்கே போய் உட்கார வைக்கும்போது முடியலை, கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, 1 டே மௌன தியானம், 1 டே வந்து சும்மா சஜ்ஜன சாங்கத்தியம் மாதிரி கிளாஸஸ் இது பண்ணிவிட்டு அப்படியும் இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து மௌனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மஸ்ட்டு. அது இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் எடுத்த ரிசல்ட்டு. Thank you.